ஸ்ரீ ஜாம் வியூவர்ஸ்க்கு வணக்கம். இது எங்களோட குலதெய்வ கோவிலுங்க. மதுரையை தாண்டி திருமங்கலத்தில் சாத்தங்குடின்னு ஒரு கிராமத்தில் உள்ளதுங்க. இதுக்கு நாங்கள் எல்லா பங்காளியும் சேர்ந்து கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் கோவிலில் எப்படி ரெடி ஆகுது, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எப்படி ரெடி பண்ணுறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இனிதை துவங்கப்பட உள்ளது. விசேஷமான முறையிலே மங்கள வாத்தியத்தை தொடங்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, மிதமான சங்கல்பம், புண்ணியாக வாசனம், வாஸ்து சாந்தி என்று சொல்லக்கூடிய விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து கும்ப அலங்காரம், ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடிய பூஜைகள் எல்லாம் நடைபெற்று முதல் கால யாகசாலை வேள்வியானது நடைபெறும். ஆதலால் பக்த கோடிகள், சாத்தங்குடி கிராம பொதுமக்கள் அனைவரும் எல்லாம் வல்ல காளியம்மன் ஆதிசிவன் திருக்கோவிலுக்கு வந்திருந்து இந்த மகா கும்பாபிஷேக பெருஞ்சாதி பெருவிழாவினை கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் ஆதிசிவனுடைய அருளை பெற்று வாழ்விலே அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இனிதே கும்பாபிஷேக கிரியைகள் என்று சொல்லக்கூடிய பூஜையானது மங்கள வாத்தியத்துடன் இனிதே துவங்கப்பட உள்ளதால் சாத்தங்குடி கிராம பொதுமக்கள், பக்த கோடிகள், ஏனைய அன்பர்கள் அனைவரும் எல்லாமல்ல ஆதிசிவன் காளியம்மன் ஆதிசிவன் திருக்கோவிலுக்கு வந்திருந்து இந்த
மகாதேவ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் எல்லாம் போற்றி. ஸ்ரீ கற்ப விநாயகம் பதி மகா கணபதியே வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் சுப்பிரமணியோகம் சிவகாமி ஜெயகம்பிகே. அருள்மிகு ஆதி சிவன் தெய்வங்கள் அச்சபன் மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் சாத்தங்குடி கிராமத்தில் குடிகொண்டுள்ள நமக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஆ பதினெட்டாம் படி துணை. நீங்களும் மங்களகரமான குரோதிவாரம் வெள்ளிக்கிழமை பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சுக்லபட்ச திதியும் உத்தர நட்சத்திரம் கூடிய சுபத்தில் அன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சிம்ம லக்னத்தில் சுபயோக சுப ஆதிசிவன் நந்தி பிள்ளையார் முருகன் பிள்ளை பெரிய கற்பன்.
சந்தனகர்மன் வேடத்தஞ்ச லாலச்சந்தி சின்ன கருப்பை சோனியா பரிவார தேவருக்கு ஜீவோத்தாரண அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் தீர்வு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை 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 காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பதுக்குள் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்ட கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் பக்தர் கோடிகள், கிராம நிர்வாகிகள், திருமங்கலம் தாலுகா சாத்தங்குடி கிராமத்தில் பொதுமக்கள் ஆகியோர் கும்பாபிஷேகத்தை இப்பொழுது.